வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை தமிழ் பெண் டிவிக்காக திருவாரூரில் இருந்து ஜோதீஸ்வரன். கேட்டதை அள்ளி வழங்கும் சிறுவாபுரி முருகனை பார்க்க பக்த கோடிகள் வந்த வண்ணம் உள்ளனர். மழையும் பொருட்படுத்தாது பல்வேறு மாநிலங்களில் மாநிலங்களிலிருந்து வந்த வண்ணம் உள்ள உள்ளனர். முருகனின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கவும் முருகன் அருள் புரிவார்.
சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. அஸ்வமேத யாகம் நடத்த ராமபிரான் குதிரையை ஏவி விட்டார். அது பல இடங்களை கடந்து வால்மீகி முனிவரின் இருப்பிடமான ஆசிரமத்துக்கு அருகில் வந்தது. ராமபிரான் பிள்ளைகளான லவனும் குசனும் அந்த குதிரையை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி வைத்தனர். குதிரையை காணாததால் அதன் நிலையை அறிந்து வரும்படி முதலில் அனுமன் அனுப்பப்பட்டார். அவரையும் லவனும் குசனும் சேர்த்து ஒரு மரத்தில் கட்டி போட்டனர். குதிரையை மீட்பதற்காக லக்ஷ்மணனை ராமர் அனுப்பினார். ஆனால் அவரையும் லவகுசர்கள் கட்டி போட்டு வைத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த ராமபிரான் தாமே நேரடியாக வந்து தன்னுடைய மகன்கள் என்று அறியாத காரணத்தால் அவர்களிடம் போரிட்டு குதிரையை மீட்டுச் சென்றனர். அந்த இடமே தற்போதைய சிறுவாபுரி என்கிறார்கள். ராமாயண காலத்தில் குசேலபுரியாக இருந்த இடமே தற்போது சிறுவாபுரியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சிறுவாபுரி பகுதி அருணகிரிநாதர் காலத்தில் சிறப்பு வாய்ந்த இடமாக மாறியது. இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு அமுதளித்து வீடு பேறு கிடைக்க முருகப்பெருமான் அருள் பாலித்த இடமாகவும் இந்த சிறுவாபுரி விளங்குகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. பத்மசூரனை வதம் செய்து வெற்றி பெற்ற முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு வந்தபோது தங்கி இளைப்பாறிய இடமாக இந்த சிறுவாபுரி இருக்கிறது. அங்கேயே கோவில் கொள்ள தேவர்கள் கேட்டுக்கொண்டதை அடுத்து இங்கும் பாலசுப்பிரமணியராக எழுந்தருளி காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டதாக உள்ளது. உயரமான கொடிமரம், அதற்கு முன்பாக பச்சை மரகத மயில் வீற்றிருக்கிறது. தென்மேற்கு மூலையில் மரகத கல்லினால் ஆன சூரியனார் அருள அவருக்கு நேர் எதிரில் கிழக்கில் கம்பீரமாக மரகத விநாயகர் சந்நிதி அமைந்துள்ளது. பின் பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், ஆதி மூலவர், நாகர், பைரவர், நவகிரக சந்நிதிகளும் அமைந்திருக்கின்றன. கருவறையில் பாலசுப்பிரமணியராக முருகப்பெருமான் அருளுகிறார். மூலவருக்கு தெற்கு பகுதியில் அண்ணாமலையார் அருள் புரிகிறார்.
இங்கு அண்ணாமலையும் உண்ணாமலையும் எழுந்தருளியுள்ள நிலையில் வள்ளி நங்கை மணவாள பெருமான் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி ஆதி மூலவர் நவகிரக விக்கிரகங்கள் தவிர மற்றவை அனைத்தும் மரகத பச்சை கல்லால் ஆனவை. இந்த ஆலய இறைவனை அருணகிரிநாதர் சிறப்புற புகழ்ந்து பாடியிருக்கிறார். இந்த ஆலய இறைவனுக்கு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் நெல்லி முள்ளி பொடி கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோயிலிருந்து விடுபடலாம். நாற்பத்தெட்டு நாட்களும் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்பது இல்லை. கோவில் அர்ச்சகரிடம் அந்த பொடியை கொடுத்து அபிஷேகத்தில் சேர்க்க செய்தால் மட்டுமே போதுமானது. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சென்னைக்கு வடக்கே முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னை சென்ட்ரல் முதல் கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் முப்பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திலும், கவரப்பேட்டையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது சிறுவாபுரி. இந்த ஆலய இறைவனான பாலசுப்பிரமணியரை மனம் உருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இத்தல மூலவரை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து ஆறு வாரங்கள் வழிபாடு செய்து வள்ளி மணவாள பெருமானை வணங்கி வந்தால் திருமண தடை நீங்கும், செல்வ வளம் பெருகும், நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். இந்த தலத்தில் உள்ள மூலவரை ஆறு முறை வலம் வர வேண்டும் என்கிறார்கள். அப்படி வலம் வந்தால் மாற்றங்கள் நிறைந்த இன்ப வாழ்வு உண்டாகும். pen tv Tamil சேனலுக்காக மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த முருகன் பக்தி வந்துட்டு எனக்கு ஒரு ஒரு இருபது வருஷமா இருக்கு. ஆனா இதுல இருந்து நான் நல்லா தான் இருக்கேன். முருகன் அருளால நான் நல்லா இருக்கேன். அதனால எனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் நிறைய பேருக்கு சொல்லி முருகன் அருளால அவங்களும் நல்லா இருக்காங்க. சிறுவாபுரி முருகனாண்ட வந்துட்டு என்ன வேண்டி வணங்கினாலும் சிறுவாபுரி முருகன் தான் இல்ல, முருகனாண்ட எங்க இருந்து வணங்கினாலும் முருகன் அருள் கொடுப்பார். எல்லாம் வேண்டிய வரத்தை கொடுப்பாரு. கருணை கடல் முருகர் தான்.
சிறப்புகள்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் தருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நான் என் செய்யும் ஏதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பையும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எல்லாருக்கும் சிறுவாபுரி முருகர் கோயில் துணையோட அட்வான்ஸ் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த கோயில் ஸ்தலம் பார்த்தீங்கன்னா நம்ம பத்தாச்சு மாதம் கடைசி வாரம் முடியறதுனால பக்தர்கள் அனைவரும் வந்து நம்ம கோயிலில் முருகருக்கு வேண்டியது வேண்டி வேண்டி வேண்டியபடி கொடுக்குறாரு. எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமா நான் நினைச்சதெல்லாம் எவ்வளோ போராட்டத்தில் நான் மீண்டு வந்து வாழ்க்கையிலேருந்து ஒவ்வொரு படியாக முன்னேறி நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன். என்னை போல நீங்களும் எல்லா அருளும் பெற்று நல்லபடியாக நல்லா இருக்கணும். ஓம் சிறுவாபுரி நமக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.
Siruvapuri புரட்டாசி மாதம் செவ்வாய்க்கிழமை இந்த தினத்திலிருந்து மக்கள் கூட்டமாக நிறைய வர்றாங்க. அதே நேரத்தில் அவங்க நினைச்ச காரியங்களை நிறைவேற்று நிறைவேறுது. பல கோடான கோடி மக்களும் வந்து இங்கே பல தேசத்திலிருந்தும் வட கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லா இடத்துலேருந்து மக்கள் வராங்க. அதே நேரத்தில் ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம், மணி ஆறு மணி வரையும் அன்னதானம் போடுறோம். எந்த இடைஞ்சலும் இல்லாமல் காவல்துறையும் அறநிலைத்துறையும் ஒத்துழைச்சு நல்ல முறையில் நடைமுறையில் கொண்டு வந்து அவங்களுக்கு எல்லா மக்களுக்கும் பாதுகாவலாக இருந்து எல்லாருக்கும் நல்ல முறையில் நடைமுறையில் செய்கிறாங்க. சிறுவாபுரி முருகனுக்கே சரணம் சரணம் சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
Siruvapuri திருக்கோயில்ல வந்து
அன்னதானம்.
அன்னதானம் வந்து ரெண்டாயிரம் பேருக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நான் கோடுவழி கிராமத்திலிருந்து வரேன். Siruvapuri முருகன் கோயில் வந்து தொடர்ச்சியாக தரிசனம் பார்த்துட்டு இருக்கேன். சிறப்பாக இருக்கு. மக்கள் வந்து நல்ல முறையில் வந்து போறாங்க. மக்கள் நெரிசல் வந்து சீராக வந்து பராமரிக்கப்படுகிறது, கட்டுப்படுத்தப்படுகிறது. அதுல எந்த குறையும் இல்லை. பட் கிளீன்னஸ் தான் கொஞ்சம் ரொம்ப மோசமா இருக்கு. என்னன்னா அப்புறம் கீழே பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லா இடத்துலயும் குப்பை, எல்லா இடத்துலயும் குப்பை. ப்ளஸ் வந்து எங்க போனாலுமே வந்து நெரிசலை வந்து தானா வந்து உருவாக்குற மாதிரி.
முன்னேற்றம், ஒரு கிராமமே ஒரு முன்னேற்றம். இந்த மாலைக்காடை வச்சு ராவு மோகல போய் அவனை கும்பிட்டு வழிபாடு பண்றோம்.
ஆமா ஆமா,
காடு காடா போய் மண்டை உடச்சாலும் கூட மாலை கட்டுறோம். இது வரைக்கும் ஒரு பூச்சி ஒரு எறும்பு எதுவுமே கட்சதே கிடையாது. நல்லா தான் இருக்கிறார் முருகர் புண்ணியத்துல.
அந்த முருகர் அருளால் தான்.
ஆ பேர் போனவர் எங்க முருகர் தான். எங்க முருகர் தான் இப்ப எங்க ஊரே காப்பாத்துறாரு.
இப்படி வாங்க. யாராவது ஒருத்தர் தள்ளி விட்டாலே போச்சு, அவ்வளோதான். நான் பாப்பா கொஞ்சம் இப்படி நேரம் வா, கொஞ்சம் நேரம் இந்த பஸ்ஸில் எடுக்கிறதுக்கு அது உள்ளே இருக்க போடணும். நீ என்ன இங்கே சொல்ற?